வணக்கம். ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு 11 ஜாதக கணக்கில் ஜோதிட விளக்கங்களை பார்த்துட்டு இருக்கோம். அதில் இப்போதைக்கு நம்ம பார்க்கக்கூடியது 10வது ஜாதகம். அதாவது 5/11/1999 ஆண்டு பிறந்த ஜாதகத்தோட பலன்களை பார்க்கலாம். நீங்கள் பிறந்து 26 வருஷத்தை பூர்த்தி பண்ணியிருக்கீங்க. நீங்கள் பிறந்தது வெள்ளிக்கிழமை, அதாவது தேய்பிற திரையோதசி திதியில நீங்கள் பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஹஸ்த நட்சத்திர கன்னிராசியில அமையுதுங்க இது. பூசா நாட்டா இந்த பெயர்நாமம் கொண்டவங்களுக்கு இந்த பூச நட்சத்திர கன்னிராசி, சாரி ஹஸ்த நட்சத்திர கன்னிராசி உங்களுக்கு பயன்படும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். உங்களுக்கு உண்டான குபேர புள்ளி உத்திராட நட்சத்திர மகர ராசியிலையும், அதிர்ஷ்ட புள்ளி பூராட நட்சத்திர தனுசு ராசிலையும் அமையக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கு. சரிங்களா? இந்த கன்னி ராசிக்கு சந்திராசிரமமாக அமையக்கூடிய ராசி என்னன்னு பார்த்தோம்னா மேச ராசி தான் உங்களுக்கு சந்திராசிரமமாக அமையும். ஹஸ்த நட்சத்திர கன்னி ராசியில பிறந்த உங்களுக்கு எடுத்த உடனே சந்திரன் தான் தசாபுத்தி நடத்துவான். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா செவ்வாய் தசை ஒரு 7 வருஷமும், ராகு தசை ஒரு 18 வருஷமும், இப்போதைக்கு ஓடிட்டு இருக்குது குரு தசை ஒரு 16 வருஷமும் ஓடிட்டு இருக்கு. இந்த குருவும் கேதுவோட சாரத்தில் உட்கார்ந்ததுனால ராகு கேது தோஷம் இருக்கிறவங்க முழுசா பாதிக்கப்படுவீங்க அப்படிங்கிற காரணம் தான். அப்போனா எந்தெந்த லக்கணம்லாம் பாதிக்கப்படும் அப்படின்னா, ஒன்று மிதுன லக்கணம், ரெண்டாவது கடக லக்கணம், தனுசு லக்கணம், மகர லக்கணம். இந்த 4 லக்கணத்துக்காரங்க முழுசா பாதிக்கப்படுவீங்க அப்படிங்கிறது தான். ஒன்று திருமணம் பண்ண விடக்கூடாது, திருமணம் பண்ணணும்னா சேர்ந்து வாழ விடக்கூடாது, இல்லைன்னா திருமண தடையவே ஏற்படுத்திக்கிட்டு இருப்பாங்க, இல்லைன்னா குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்துவாங்க. அதனாலையும் கொஞ்சம் சங்கடம், பிரச்சனை, பிரிவுல போய் முடியலாம். சில பேர் வெளியூரோ வெளிநாடோ போக வேண்டிய சூழ்நிலையை ஏற்படுத்திடலாம். சில பேர் கடன் நோய், அப்பா அம்மா வாங்கி வச்ச கடனுக்கு இவன் சம்பாதிக்கிறத பூரா கட்டிட்டு உட்காந்துருக்க வேண்டிய சூழ்நிலையும் இது ஏற்படுத்திடும். குடும்பத்தில் ஒரு நிம்மதி இருக்கவே இருக்காது. வேண்டாத சண்டை பிரச்சனையிலேயே தாயும் தந்தையும் உட்கார்ந்துருக்க வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கும் அதே அமைப்பு. இல்லைன்னா தந்தையால் சில பேர் பிரயோஜனப்படாது. அப்படின்னா குடும்பத்துக்காக இவன் கஷ்டப்படுவான், அக்கா தங்கச்சிக்காக கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு கொடுக்கலாங்க. சரிங்களா? இதுவே நம்ம நாடி முறைப்படி எப்படி பார்த்தோம் அப்படின்னோம்னா, நீங்கள் கொஞ்சம் சோர்வு தன்மைக்கு சொந்தக்காரரு, மற்றவங்களை எல்லாம் வேலை வாங்கக்கூடிய தன்மையிலும் நல்லா இருக்கு. வண்டி வாகனத்தில் கவனமாக போங்க. விபத்துகளை சந்திச்சு கையில் காலில் உறுப்புல போய் ஏற்படுற வரைக்கும் பிரச்சனை கொடுக்கலாம். ஒரு சில பேத்துக்கு அரசு சம்பந்தப்பட்ட வேலையும் லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. நீங்கள் 30 வயசு வரைக்கும் சொந்த தொழில் பார்க்கக்கூடாது. பார்த்தாங்கன்னா நட்டம், பிரச்சனை, கடன், அதுனாலையும் பிரச்சனையை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை. சரிங்களா? ஞானம் மட்டும்தான் கிடைக்கும், லாபம் கிடைக்காத அமைப்பை இது ஏற்படுத்திடுவாங்க. சில பேர்த்துக்கு ஆணுறுப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, விந்தணு குறைபாட்டு பிரச்சனை, இதனால பொண்டாட்டியை திருப்தி பண்ண முடியாத தன்மை இதுவும் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருங்க. வண்டி வாகனத்தில் போகும்போது அடிபடக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு இந்த பிரச்சனைகள்லாம் வரலாம் அப்படிங்கிறத கணக்கு. மனைவி கோபத்துக்கு ரோசத்துக்கும் சொந்தக்காரியாக இருப்பா. சில சமயம் அவளுக்கு உடல்நல பாதிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய மனைவி உங்களுக்கு கிடைப்பாங்க. கண்ணில் இடது கண் பார்வை குறைபாட்டு பிரச்சனையும் செரிமான கோளாறு பிரச்சனையும் உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு. வீட்டில் அதிகாரம் அம்மா கையில் இருக்கக்கூடிய அமைப்பை இது கொடுக்கலாம். தந்தையால் பிரயோஜனம் இல்லாத அமைப்பையும் இது ஏற்படுத்தும். புத்திசாலித்தனம் நல்லா இருக்கக்கூடிய அமைப்பு. காதலில் இது தோல்வியை கொடுக்கக்கூடிய அமைப்பு. இதனால மனவிரக்திக்கும் போவீங்க. இதனால சூசைட் வரைக்கும் உங்களை இழுத்துட்டு போகலாம் அப்படிங்கிறதையும் நான் ஃபஸ்ட்டே சொல்லிடுறேன். கொஞ்சம் கவனமாக இருங்க.
சரிங்களா? திருப்தியே அடையாத உங்களுக்கு நீங்கள் கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட வேலையோ டிரைவிங் சம்மந்தப்பட்ட வேலையோ செஞ்சிருந்தால் ஒரு நிம்மதியை கொடுக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறேன். இதே ஒரு பெண் பிள்ளைகள் ஜாதகமாக இருந்ததுன்னா நீங்கள் சரியான கோபக்காரி, சண்டைக்காரி, ரோசக்காரி. இதனால் மாமனார் மாமியாரோட சேர்ந்து வாழக்கூடிய யோகம் உங்களுக்கு சுத்தமாகவே கிடையாது. உங்களுக்கு நீங்களே நோயாளியும் தான். அதையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆனால் பயங்கர புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரங்களாக நீங்கள். கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனை கொஞ்சம் அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை. காதலில் தோல்வியை கொடுத்து ஒரு சில பேர் காதலில் வெற்றியை கொடுத்துருந்தா ஏன்டா திருமணம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு இப்போதைக்கு வச்சு செஞ்சுட்டு இருப்பாங்க. அதுக்கும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. சரிங்களா? இது கோச்சாரப்படி எனக்கு ஏதாவது பலன்கள், சுப பலன்கள் உண்டா அப்படின்னு கேட்டால், இது வரைக்கும் திருமணமாகாதவங்களுக்கு இப்போ அவசர அவசரமாக திருமணம் ஆகக்கூடிய அமைப்பு வர சித்திரை வரைக்கும் இருக்குங்க. யோகம் தாராளமாக திருமணம் பண்ணலாம். சரிங்களா? வீடு இல்லாதவங்க வீடு கட்டலாம். இடம் இல்லாதவங்க இடம் வாங்கலாம். இல்லை அப்படின்னு சொன்னால் ஆஸ்பத்திரியில் விபத்துக்காக செலவு பண்ணலாம் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறேன். இந்த ஜாதக ரீதியாக வேணும் தகவல் தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்கள். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன்.